கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பெருமானின் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் ஆசிரையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவினுடைய பிரசன்னம் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நல்உறவையும் நல்ல செல்வத்தையும் மகிழ்ச்சியான வாழ்வு முறையையும் சகோதர சகோதரிகளோடு நல்ல முறையில் வாழக்கூடிய இணக்கமான சூழ்நிலையையும் இறைவன் இன்றைய நாளிலே நமக்கு பெற்றுத் தருவாராக. ஆண்டவர் நம்மிடையே பிறந்துள்ளார் என்று நமக்காக பாலன் தரப்பட்டுள்ளார். இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். மரண நிழலில் வாழ்வோருக்கு ஒளி உதித்து, சுடர் உதித்து ஒளி உதயமானது. ஆண்டவருடைய பிறப்பு மனிதர்களுடைய உள்ளங்களில் புதிய ஒளியை ஏற்றுகிறது. இந்த ஒளி மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற இருளை நீக்கிவிட்டு புதிய ஒளியை உருவாக்குகிறது. அந்த ஒளியினால் தன் வாழ்வினுடைய அர்த்தத்தையும் தன் வாழ்வில் எப்படி நடக்க வேண்டும் என்ற வெளிச்சத்தையும் எதிர்காலத்தை நோக்கி அவர் எப்படி நடந்து போக வேண்டும் என்ற எதிர்கால தொலைநோக்கு வெளிச்சத்தையும் பெறுகிறார் மனிதன். கிறிஸ்துவை தன்னுடைய ராஜாவாக, அரசராக, நண்பராக, உறவினராக, சகோதரனாக, சகோதரியாக ஏற்றுக்கொள்கின்ற எல்லாரும் அவரை தன்னுடைய அருகில் இருக்கின்ற உற்ற சிநேகிதனாய் ஏற்றுக்கொள்கின்ற எல்லாருக்கும் இந்த கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை ஆண்டவர் தருகிறார். இந்த ஒளியை ஆண்டவர் தருகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததை லூக்கா நற்செய்தியாளர் தத்துருவமாக, வரலாற்று பூர்வமாக நமக்கு உணர்த்துகிறார். ரோமை பேரரசு கணக்கெடுக்க செய்தபோது காலங்கள் குறிக்கப்படுகின்றன. ஆண்டவர் கடவுள் உள்ளே வரலாற்றில் இறங்கிய அந்த நேரத்தை, காலத்தை வரலாறு சொல்லுகிறது லூக்கா நற்செய்தியின் வார்த்தைகளில்.
ஆனால் அந்த மக்கள் தமக்குரியவரிடம் வந்தார்கள். காலம் காலமாக இறைவாக்கினர்களும் பெரியோர்களும் காத்து கிடந்த அந்த மெஸ்ஸியாவுக்காக மெஸ்ஸியா வந்து பிறந்ததும் அவர்களால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் விரும்பிய மெஸ்ஸியா வேறு. அவர்கள் அரசியல் மெஸ்ஸியாவை எதிர்பார்த்தார்கள். எனவே அவர்களால் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த அரசர் அரசியலை தாண்டி, ஆன்மீகத்தை தாண்டி மனிதனுடைய முழு விடுதலையை கொடுக்கின்றவர் என்பதை மறந்து போனார்கள். இன்றும் கூட அவர் பிறந்த இடம் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கின்ற இணக்கம் இல்லை. இன்று அவர் உலகத்தில் பிறந்திருக்கிறார். உலகத்தினுடைய மனங்களில் பிறந்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய மனங்களிலும் பிறக்கிறார். விசுவாசம் உள்ள ஒவ்வொரு சகோதர சகோதரியிடமும் அவர் பிறக்கிறார். அவர் பிறக்கின்ற போது அவர் கொடுக்கின்ற விண்ணக ஒளியோடு அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. அவர் பிரசன்னத்தினால் மனிதன் புது வாழ்வு பெறுகிறார். தன்னை விட பல மடங்கு பல மடங்கு சக்தி படைத்த ஒருவர் தன்னோடு நடப்பதை உணர்கிறார். இந்த இறைவன் நம்மிடையே பிறந்திருக்கிறார். நமக்காக பாலன் தரப்பட்டிருக்கிறார். எவர் ஒருவர் விசுவாசத்தோடு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாரோ அவருடைய இதயத்தில் அவர் நாள்தோறும் அமர்ந்து உணவு உண்கிறார். நம்மோடு அமர்ந்திருக்கிறார். ஒளியான கிறிஸ்துவை விசுவாசத்தோடு ஏற்றால் என்றென்றைக்கும் நம் இதயம் கிறிஸ்மஸ் பெற்ற ஒரு அழகான மகிழ்ச்சி நிறைந்த இதயமாக மாறும். நம் இதயத்தை திறந்து வைப்போம். ஆண்டவரே, என் இதயத்தில் வந்து பிறந்தருளும். எத்தனையோ மனிதர்கள் உம்மை வேண்டாம் என்று தள்ளி போட்டார்கள். எத்தனையோ மனிதர்கள் உம்மை ஒதுக்கினார்கள். நாசரேத்தூர் மக்கள் உன்னை மலையிலிருந்து கீழே தள்ளிவிட புறப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் நான் எப்பொழுதும் இருந்து விடாமல் என்னை காத்தருளும். எப்பொழுதும் நீர் என் இதயத்தில் அமர்ந்து வாழ வேண்டும் என்று நாம் இன்றைய நாளிலே நம்மையே தயாரிப்போம். தயாரித்து, ஆண்டவரே, என் உள்ளத்தில் வந்திருக்கிறீர், விசுவாசத்தோடு நான் உம்மை அணுகுகின்ற போது நீர் என்னோடு தங்குகிறீர். எனக்காக பாலம் தரப்பட்டுள்ளார். கடவுள் நமக்காக பிறந்துள்ளார். எளியவர்களிடம் ஏழைகளிடமும் இந்த கிறிஸ்துவை கண்டடைவோம்.
ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற மேய்ப்பர்களிடம் இந்த இறைவாக்கு உரைக்கப்பட்டது. இன்றும் எளியவர்களிடம், ஏழைகளிடம், எல்லா மனிதர்களிடம் இந்த கிறிஸ்துவை காணவும் பெருமகிழ்ச்சி அடைவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காகவும் எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காகவும் நன்றி ஆண்டவரே. உமது அருளால் நாங்கள் வாழ்கிறோம், உமது அருளால் இருக்கிறோம். மனித அவதாரம் எடுத்து எங்களுள் பிறந்திருக்கின்ற ஆண்டவரே, எங்கள் உடல் உள்ள நாளங்களையெல்லாம் தொட்டருளும், எங்கள் வாழ்வை தொட்டருளும், எங்கள் இதயத்தை தொட்டருளும், எங்கள் குடும்பத்தை தொட்டருளும். நாங்கள் நடந்து செல்கின்ற பாதைகளில் இருக்கின்ற இந்த பூமி தாயினுடைய மண்ணை தொட்டருளும். எல்லாம் புது பொலிவாக மாறட்டும், புதிய நினைவாக மாறட்டும், எல்லாம் புது படைப்பாக மாறட்டும். அப்போது நாங்கள் பார்க்கின்ற உலகம் புதிய உலகமாக, கிறிஸ்துவின் உலகமாக இருக்கும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.